அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வட்டத்துக்குட்பட்ட லூர்துபுரம் பகுதியில் சிலம்பம், கராத்தே மற்றும் செஸ் போன்ற பல்வேறு போட்டிகளில் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சிறப்பாக பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு மற்றும் வேதா செஸ் அகாடமி மற்றும் மவுண்டோஷிட்டோ ரியோ கராத்தே பாராட்டு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி விஎஸ்டிஎஃப் மாநில தலைவர் வளரி ஆசான் காமராஜ், செயலாளர் சங்கர் அவர்களின் ஆசியுடன் நீலகிரி மாவட்ட தலைவர் உ நெடுமாறன் தலைமையில் மாவட்ட பயிற்சியாளர்கள் உமாசங்கர், இளவரசன், ராஜேஷ், பிரின்ஸ் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் ஆனந்த், பிரதீப், டிங்கோ, கம்பி சோலை முரளி, பாரத் நகர் ஜெரால்ட், உதயகுமார், சோனு இவர்களின் முன்னிலையில் மாணவர்கள் அவரவர் திறமையை சிறப்பாக வெளிப்படுத்தினர். அவர்களை பாராட்டி வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு நீலகிரி மாவட்டம் மற்றும் வேதா செஸ் அகாடமி மவுண்டோஷிட்டோரியோ கராத்தே இவர்களின் சார்பாக அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ், கேடயம் போன்ற பல்வேறு விதமான பரிசுகள் மாணவர்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் வழங்கப்பட்டது. இதனை கண்டு ரசித்த பொதுமக்களும் மற்றும் பெற்றோர்களும் பயிற்சியாளர்கள் மற்றும் மாணவர்களை வெகுவாக பாராட்டினார்கள்.